చెప్పండి.
அச்சேந்திரன்ற இடத்துல இந்த பழைய கோயில் ஒன்று இருக்குது. இது இடிஞ்சு ரொம்ப நாளாக நம்ம பல வருஷமாக பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து சாருங்கெல்லாம் வந்திருக்காங்க. வந்து இது லெட்டர்ஸ் எல்லாம் இது இது இருக்குது, அது பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போது அது நாங்கள் கோயிலை வந்து டெவலப் பண்ணுன்ற ஐடியாவில் இருக்கோம். கவர்மெண்ட்லேருந்து நமக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணோம், உதவி பண்ணோம். டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு என்ன உதவி இருந்தாலும் பண்ணாலும் ஹெல்ப் பண்ணோம்.
இன்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பேரிகை அருகில் இருக்கின்ற அச்சேந்திரம் என்ற கிராமத்தில் சிதைந்த நிலையில் இருக்கின்ற ஒரு கோயிலினுடைய கல்வெட்டை ஆய்வு செய்வதற்காக கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியகமும் கிருஷ்ணகிரி வரலாற்று ஆவணப்படுத்தும் குழுவினரும் குழுவினரும் இணைந்து இங்கு வந்துள்ளோம். இந்த கோயிலானது பாகலூரிலிருந்து பேரிகை வரும் வழியில், அதாவது பாகலூரிலிருந்து ஒரு ஐந்தாறு கிலோமீட்டருக்கு க்கும் பேரிகையிலிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட பகுதி. அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தற்போது வந்து அவுட்டர் ரிங் ரோடு, ஒசூரிலிருந்து அவுட்டர் ரிங் ரோடு வந்து தேவநல்லிக்கு வந்து இணைக்கும் விதமாக ஒரு ரோடு அமை போடுகிறார்கள். அதனுடைய இடது கை இடது கை பக்கமாக இந்த கோயில் அமைந்துள்ளது.
நாங்களும் எப்பவுமே கையில் வச்சுக்கணும்.
இந்த கோயிலினுடைய முதல் கல்வெட்டு மூன்று முதல் கல்வெட்டு, இரண்டாம் கல்வெட்டு மற்றும் மூன்று கல்வெட்டுகள் வந்து இதற்கு முன்பாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது.
ஆ
அதை மீளாய்வு செய்வதற்காக இன்றைய பயணம் அமைந்தது. அதில் வந்து குறிப்பாக புதிதாக ஒரு கல்வெட்டு வந்து பார்க்கும்போது இன்று கண்டறியப்பட்டுள்ளது.
ஆ
அது தொடர்பான கருத்துக்கள், அதில் என்ன கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்ற விவரங்கள் நம்முடைய முன்னாள் காப்பாட்சியர் கல்வெட்டு காவலர் கோவிந்தராஜ் சார் அவர்கள் எடுத்துரைப்பார்.
போதும் போதும் போதும். ம் வணக்கம். அதாவது நாம் இப்போ இருக்கிற இடம் வந்து அச்சேந்திரம்ன்ற ஊர். இது வந்து பழைய பேர் வந்து அத்திசமுத்திரம்ன்ற பேர். இப்போ அத்திசமுத்திரம்ன்ற பேர் வந்து எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பூர்வாதராயர்கள்ல அத்திமல்லன், அத்திமல்ல பூர்வாதராயன் அப்படிங்கிற ஒரு தலைவன் இருக்கிறான். அவன் வந்து இந்த ஊரை இந்த ஊர்ல வந்து ஒரு கோயில் கட்டி, அந்த கோயில் வந்து திரு அத்தியூர் பெருமாள் கோயில் கட்டி பிராமணர்களுக்கு இந்த ஊரை தானமா கொடுக்குறான். அப்படி தானமா கொடுக்கும் பொழுது அவனுடைய பேரால, அஸ்திமல்லன்ற அவனுடைய பேரால அத்தியூர் என்ற பேர் சொல்லி இந்த ஊரை தானமா கொடுக்குறான். ஆகவே அந்த காலத்திலிருந்து இப்போ வரலும் இந்த வந்து அத்தியூர், அத்தி அத்தி சமுத்திரம் அப்படிங்கிற பேரால் வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ சமீப காலமாக வந்து அச்சேந்திரம், அது மருவி அச்சேந்திரமா மாறி இருக்கு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய கோயில், இது பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபம்னு சொல்லிட்டு அதிஷ்டானம் வரை கல்லால் கட்டப்பட்ட இந்த கோயில். அதுக்கு மேல் பகுதியெல்லாம் இல்லை, இடிஞ்சு விழுந்துட்டு இருக்குது. இது வந்து ஒரு பெருமாள் கோயில். அதாவது அந்த பூர்வாதராயர்கள் வந்து பெருமாள் கோயிலையும் கட்டியிருக்கிறாங்க, சிவன் கோயிலையும் கட்டியிருக்கிறாங்க. பல சிவன் கோயில்களை நம்ம பார்த்துருக்குறோம், கட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து அத்திமுகம் அப்படிங்கிறது மிக முக்கியமான, அதே அத்திமல்லன் பேரால் உருவாக்கப்பட்ட அத்திமுகை அப்படிங்கிற அந்த ஒரு கோயிலை பார்த்தோம் நாம. அது சிவன் கோயில். அதே மாதிரி பல இடங்கள்ல வந்து இவங்க வந்து மேல் சூடாபுரம்ன்ற ஒரு இடத்துல கட்டியிருக்காங்க, பேரிகைன்ற இடத்துல கட்டியிருக்கிறாங்க. பல ஊர்களில் வந்து பூர்வாதராயர்கள் சிவன் கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயிலை பொறுத்தளவில் இது ஒரு பெருமாள் கோயில். இதே மாதிரியான ஒரு பெருமாள் கோயிலை இதுல கூட கட்டியிருக்கிறாங்க. குந்தாணியில குந்தாணியில கூட சின்ன கொத்தூர்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. அந்த கோயில்லையும் இதே மாதிரியான ஒரு பெருமாள் கோயிலையும் கட்டியிருக்கிறாங்க. சிவன் கோயிலை கட்டியிருக்கிற மாதிரி பெருமாள் கோயிலையும் கட்டியிருக்கிறாங்க. ஆகவே அவர்கள் வந்து குறுநில மன்னர்களாக இருந்தா கூட கோயில் கட்டும்போது சிவன் கோயில், பெருமாள் கோயில் ரெண்டு கோயிலுமே சமமா முக்கியத்துவம் கொடுத்து கட்டியிருக்காங்கன்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்று. இந்த பெருமாள் கோயில் வந்து இதுல வந்து மொத்தம் ஐந்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அதில் முதல் கல்வெட்டு வந்து இந்த முக மண்டபத்தினுடைய தெற்கு பக்கம் மேற்கு தென் மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டானது கன்னிமங்கலம் பக்கத்துல ஊர் இருக்கு. இந்த கன்னிமங்கலத்துல தான் வந்து இந்த தலைவர்கள் எல்லாமே இந்த இந்த குறுநில தலைவன் வந்து குடியிருந்திருப்பான்னு தோணுது. ஏன்னா இந்த தானம் கொடுத்தவர்கள் எல்லாமே கன்னிமங்கலத்தில் இருக்கும், கன்னிமங்கலத்தில் இருக்கும்ன்ற ஒரு வார்த்தை தான் இருக்கு சொல்லியிருக்காங்க. ஆகவே கன்னிமங்கலம் வந்து இதுக்கும் மேல ஒரு பெரிய ஊரா இருந்ததுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இப்போ என்ன அந்த கல்வெட்டை இப்போ நாம் பார்க்க போறோம். ஸ்வஸ்தி ஸ்ரீ கன்னி மங்கலத்தில் இருக்கும் மாண்டார், அது ஆண்டார், சோ இக்கி சொக்கி தேவன் மகன் செம்பி தேவன் அத்தி சமுத்திரத்தில் சமுத்திரத்தில் திருவத்தியூர் திருவத்தியூர் பெருமாளுக்கு திருவிளக்கு ஏற்ற கொடுத்த பணம் பத்து, இப்பண இப்பணம் பத்தில் பொலிசை கொண்டு ஏற்ற கடவேன் நம்பியாரேன் சந்திராதித்த வரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். நம்பியார் அப்ப இந்த கோயிலினுடைய குருக்களா இருக்கிறது வந்து நம்பியார்ன்ற ஒருத்தர். அவர் வந்து இந்த ப- பணம் பத்து பணத்தை கொடுக்குறாங்க, கு- திருவிளக்கு ஏற்றுறதுக்காக கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு நான் வந்து சந்திராதித்த வரை நான் வந்து திறவு விளக்கு ஏற்றுவதற்கு நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒப்புதல் கொடுக்குற கல்வெட்டு இது.